இப்போ ஹோட்டலில் செய்கிற தக்காளி chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: வெங்காயம், வரமிளகா, தக்காளி, கொஞ்சம் தேங்காய், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, உப்பு, இது கொஞ்சம் வரமிளகாத்தூள். காரம் கம்மியாக போட்டிங்கன்னா தான் இது போட முடியும். இப்போ எப்படி வணக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுருங்க. இப்போ கடுகு உளுத்தம்பருப்பு லைட்டாக பொரியட்டும். இப்போ வெங்காயம், வரமிளகா, வெங்காயம் நல்லா வணங்கட்டும். இதுலேயே தேவையான அளவு உப்பு போட்டிங்கன்னா நல்லா வணங்கும். வெங்காயம் இப்போது வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காயை போடுறேன். தக்காளி நல்லா வணங்கணும். கொஞ்சம் வரமிளகாத்தூள் போட்டுக்கலாம். இதுதான் hotel ரகசியம். நல்லா வணக்கி விடுங்க. இப்போ எல்லாமே நல்லா வணங்கிடுச்சு. கடைசியாக தேங்காயை போடலாம். இப்போ நல்லா வணங்கிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சா சுவையான தக்காளி chutney ரெடி ஆயிரும். ஆற வச்சு நைஸாக அரைச்சிக்கிட்டேன். அவ்வளோதான், சுவையான தக்காளி chutney ரெடி.